அர்ஜுனனைப் பற்றி கர்ணன் முன்னுரை. நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கிய செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதையாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. அறுபதாயிரம் எதிரிகளை தனி ஒருவனாக சமாளிப்பவனுக்கு அதிரதன் அல்லது மகாரதன் என்று பெயர். அர்ஜுனன் பன்னிரண்டு மகாரதர்களுக்கு சமமானவன். தனது வலது கை போலவே இடது கையையும் சமமாக இரு கைகளையும் சம பலத்துடன் உபயோகிக்கத் தெரிந்த அர்ஜுனனுக்கு சவ்ய சச்சின் என்றும் பெயர். பல்குணமானத்தில் பிறந்ததால் அர்ஜுனனுக்கு பல்குணன் என்றும் பெயர். ஒருவனை நண்பர்களோ உறவினர்களோ குடும்பத்தினரோ மாவீரன் என்று புகழ்வது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் தனது வாழ்நாள் முழுவதும் யாரை ஜெயிக்க வேண்டும் என்று ஒருவன் கனவு கண்டானோ அவனை நே போர்க்களத்தில் நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் நாளன்று அவனை பற்றி அவனுடைய எதிரி கூறும் வார்த்தைகள் எவ்வளவு முக்கியமானவை. வேதவியாசரின் மகாபாரதத்தில் கர்ண பருவம் அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது பதினேழாம் நாள் போர். கர்ணனின் இறுதி நாள் போரில் அர்ஜுனனை நேருக்கு நேர் எதிர்ப்பதற்கு முன்பு தேரை ஓட்டும் சல்லியனிடம் கர்ணன் கூறும் வார்த்தைகள் இவை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்படிப்பட்ட தலை சிறந்த தேர் வீரனைப் போல ஒருவனை இந்த பூமி ஒருபோதும் கண்டதில்லை. அப்பேற்பட்ட பார்த்தனினும் அர்ஜுனனை எதிர்க்கும் எனது வலிமையை நீ இன்று காண்பாய். குரு வம்சத்தின் இந்த இளவரசன் அர்ஜுனன் தேர் வீரர்களில் தலை சிறந்தவன். வெள்ளை நிற குதிரைகள் பூட்டிய தேரில் போரிடுபவன். ஒருவேளை அர்ஜுனன் என்னை இன்று யமன் உலகத்திற்கு அனுப்பலாம். எது எப்படியோ கர்ணனின் மரணத்துடன் எல்லாமே முடிந்துவிடும். அந்த இளவரசன் அர்ஜுனனுடைய இரு கரங்கள் ஒருபோதும் வியர்வையால் நனைந்ததும் இல்லை, அவை நடுங்கியதும் இல்லை. போர்த்தழும்புகள் பதிந்த அந்த கரங்கள் வலிமை பெற்றவை. மிக லாகவமான கரங்களால் ஆயுதங்களை பயன்படுத்துவதில் இவன் மிக பெரும் திறமைசாலி. உண்மையில் பாண்டுவின் இந்த மைந்தனுக்கு நிகரான பெரும் வீரன் பாரினில் எவருமே இல்லை. ஏராளமான அம்புகளை கையில் எடுக்கும் அவன் அவை அனைத்தையும் ஒரே அம்பு போல் தொடுக்கிறான். வில்லில் நாணில் விரைவாக தொடுத்து அவைகளை இரண்டு மைல் தொலைவுக்கு செலுத்துகிறான். அவை அனைத்தும் எதிரியின் மீது எப்போதும் குறி தவறாமல் பாய்கின்றன. அவனுக்கு நிகரான வீரர்கள் இந்த மண்ணுலகில் வேறு எவர் இருக்கிறார்கள்? கிருஷ்ணனை துணைவனாக கொண்டு காண்டவ வனத்தில் அந்த அதிரதன் அர்ஜுனன் அக்னி பகவானுக்கு துணை நின்று அவருக்கு மன திருப்தியை ஏற்படுத்தினான். அந்த சமயத்தில் அக்னி பகவானிடமிருந்து பரமாத்மாவான கிருஷ்ணன் சக்கராதயத்தையும் பாண்டுவின் மைந்தன் சவ்ய சச்சின் எனும் அர்ஜுனன் காண்டீபம் என்னும் வில்லையும் பெற்றனர்.
குறைவற்ற வலிமையும் தோள் வலிமையும் உடைய அந்த அர்ஜுனன் வெண்ணிற குதிரைகள் பூட்டிய அபாரமான ஒரு தேரையும் எடுக்க எடுக்க குறையாத இரண்டு மகத்தான தெய்வீகமான அம்ரா தூளிகளையும் திவ்யாஸ்திரங்களையும் அக்னி பகவானிடமிருந்து பெற்றான். இந்திரலோகத்தில் அவன் தேவ தத்தம் என்னும் சங்கினை பெற்றான். எண்ணற்ற மூன்று கோடி தைத்தியர்களையும் அனைத்து காலகேயர்களையும் விரட்டி அடித்தான். இந்த உலகத்தில் அவனை விடச் சிறந்தவர் யார் இருக்கிறார்கள்? மகத்தான ஆத்மாவையுடைய அவன் மகாதேவனாகிய சிவபெருமானுடன் நேருக்கு நேர் நியாயமாக சண்டையிட்டு அவரை மகிழ்வித்து மூன்று உலகத்தையும் அழிக்கும் திறன் படைத்த பயங்கரமான மிகுந்த பலம் வாய்ந்த பாசுபத அஸ்திரத்தை அவரிடமிருந்து பெற்றான். உலகத்தில் பற்பல மகத்தான ஆட்சியாளர்கள் அளப்பரிய சக்தி வாய்ந்த தங்கள் ஆயுதங்களை ஒன்றாக அவனிடம் கொடுத்தனர். போரில் தோல்வியடைந்த மன்னர்கள் வெற்றி பெற்ற அர்ஜுனனுக்கு தங்களது ஆயுதங்களை அவனது வெற்றியின் அடையாளமாக சர்ப்பண சமர்ப்பணம் செய்தனர் என்பது பொருள். மனிதரில் சிங்கம் போன்ற அவன் அந்த ஆயுதங்களை கொண்டு அனைத்து அசுரர்களையும் கால கஞ்சர்களையும் போரில் மிக விரைவாக கொன்றொழித்தான். அத்துடன் விராடனது நகரத்தில் ஒற்றை தேரில் தனி ஒருவனாக எங்கள் அனைவரையும் தோற்கடித்து வெற்றி கண்டான். அந்த வெற்றியின் அடையாளமாக எங்களிடமிருந்து பசுக்கூட்டத்தையும் முதன்மையான இரத வீரர்களின் விலையுயர்ந்த மேலாடைகளையும் பெற்றான். சல்லியரே, யாதவ விஷ்ணு குலத்தின் கிருஷ்ணனை துணையாக கொண்ட அந்த நாயகனை, அப்பேற்பட்ட சக்தியையும் பண்புகளையும் கொண்ட மாவீரனை முதன்மையான அரச குலத்தவரிடம் சவால் விடும் உலகில் உள்ள வீரத்தில் சிறந்த மனிதர்களில் தலை சிறந்தவனாகவே நான் கருதுகிறேன். இமயத்தின் மலைகளும் தங்கள் இடத்தை விட்டு அசையக்கூடும். ஆனால் அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் யாராலும் அசைக்க முடியாது. ஒரே தேரில் கிருஷ்ணனையும் அர்ஜுனனை காணும்போது என் இதயத்தில் துணிச்சலுடன் அச்சமும் தோன்றத்தான் செய்கிறது. சுதர்சன சக்கரத்தை பிரயோகிப்பதில் நாராயணன் மகாவிஷ்ணு நிகரற்றவர். அதுபோலவே பார்த்தன் அனைத்து வில்லாளிகளிலும் தலை சிறந்தவன். அவர்கள் இருவரும் மிக பெரும் சாமர்த்தியம் உள்ள மாவீரர்கள். இருப்பினும் என்னைத் தவிர வேறு யார் வாசுதேவ கிருஷ்ணருடன் இருக்கும் பல்குணன் என்னும் அர்ஜுனனை போரில் எதிர்த்து நிற்க முடியும்? Thank you for வாட்சிங். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.